அஸ்ஸலாமு அலைக்கும் friends, welcome to Fathu's Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் நிரந்தரமாக நமக்கு ரொம்ப ரொம்ப தொந்தரவு கொடுக்கக்கூடிய இடுப்பு வலிக்கு தீர்வு பார்க்க போகிறோம். நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா ஐடி கம்பெனிலேயோ அல்லது உட்காந்த இடத்துலையோ ரொம்ப நேரம் ஒர்க் பண்ணுறோம். அதனால வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இடுப்பு வலி அதிகமாக இருக்கும். மெயினாக வந்து பார்த்திங்கன்னா சி செக்ஷன் பண்ணுறவங்களுக்கு பேக் சைட் போடக்கூடிய அந்த இடுப்பு ஊசி வந்து பார்த்திங்கன்னா ஒரு முப்பது வயசுக்கு மேலே அதோட வேலையை காட்ட தொடங்கிரும். அதனால பொறுக்க முடியாத வலி வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும் இடுப்பில். மெயினாக வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நேரம் உட்காந்து ட்ராவல் பண்ணாலும் நம்மளோட பட்டு இடத்துல வந்து ரொம்ப ரொம்ப வலி ஏற்படும். அதுக்கு ஒரு சூப்பரான தீர்வு தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு இதுக்கு மெயினாக நம்ம யூஸ் பண்ண போகிறது சாதம் வடித்த கஞ்சி தான் யூஸ் பண்ண போகிறோம். ஸோ நீங்கள் வந்து நல்ல தண்ணியில் எப்பவும் போல் சாதம் வடிப்பீங்க இல்லையா, அதை நல்லா வந்து கொதி விட்டுட்டு நம்ம வந்து நல்ல பாத்திரமாக வச்சுட்டு ஃபஸ்ட்டு இந்த சாதத்தை வடித்து எடுத்துக்கலாம். இந்த குறிப்பு வந்து பார்த்திங்கன்னா இடுப்பு வலி, அதே மாதிரி நம்ம சொல்லவே கூச்சப்படக்கூடிய அந்த உட்காடுற இடத்துல பட்டில் இருக்கக்கூடிய வலிக்கெல்லாம் செம்மையான தீர்வு தரும். நீங்கள் வந்து ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி இந்த ரெமெடி தாராளமாக யூஸ் பண்ணலாம். பாருங்கள், இப்போ வடித்த கஞ்சி எடுத்துக்கிட்டாச்சு. மேலே வந்து ஆடை கோர்க்கிறதுக்குள்ளே இதை வந்து டக்குன்னு ஒரு டம்ளரில் எடுத்துக்கோங்க. கரெக்டாக ஒரு டீ குடிக்கிற டம்ளர் அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். கொதிக்க கொதிக்க இருக்குது. இப்போ இதோட ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். சீரகம் உங்களுக்கு சேர்க்க பிடிக்காதவங்க லைட்டாக சீரக பொடி கூட ஒரு பின் சேர்த்துக்கலாம். அடுத்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு பசு நெய் எடுத்திருக்கேன். இதை டைரெக்டாக சேர்க்கக்கூடாது, லைட்டாக அடுப்பில் காமிச்சிங்கன்னா இது அப்படியே உருகி உங்களுக்கு எண்ணெய் மாதிரி ஆகிடும். பாருங்கள், அரை ஸ்பூன் எடுத்தேன், உருகுனதுக்கப்புறம் ஒரு ஸ்பூனாகவே அது மாறிடுச்சு. இப்போ இதை அதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நீங்கள் வந்து உப்பு போட்டு கஞ்சி வடிக்கிறவங்களா இருந்தால் அது சேர்க்க தேவையில்லை. சப்போஸ் உப்பு போடாமல் சோறு வடிக்கிறவங்களா இருந்தால் இந்த மாதிரி ரெண்டு கல் அளவுக்கு கல் உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஸோ இதை தான் நம்ம வந்து ரெமிடியாக எடுக்க போகிறோம். ஜஸ்ட்டு நீங்கள் ஒரு டம்ளர் அளவுக்கு வடித்த கஞ்சி எடுத்து அதில் கொஞ்சமாக இந்த மாதிரி நீங்கள் சேர்த்துட்டு ரெகுலராக ஒரு முப்பது நாள் தொடர்ந்து எடுத்துக்கிட்டு வந்தீங்கன்னா மெயினாக உங்களுக்கு இடுப்பு வலி, அதே மாதிரி ரொம்ப நேரம் ட்ராவல் பண்ணிட்டு வந்தால் பார்த்தீங்கன்னா உட்காந்த இடத்துல ரொம்பவே வலிக்கும். ஸோ அந்த மாதிரி பின்புற வலிகளையுமே வந்து பார்த்தீங்கன்னா இது நிரந்தரமாக நீக்கிறோம். ஆனால் முப்பது நாள் கண்டிப்பாக நீங்கள் இதை கண்டினியூஸாக எடுக்கணும். இது இன்னும் அவ்வளோ ஒரு கஷ்டமான ரெமடிலாம் இல்லை. இது குடிக்கிறதுக்கும் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பு போல தான் இருக்கும். கட்டாயம் ட்ரை பண்ணிங்க. செம்ம டேஸ்டி அண்ட் ஈஸியான ரெமெடி. ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் எடுத்துக்கலாம். ஆனால் தேர்ட்டி டேஸ் கன்ஃபார்ம் எடுத்துக்கோங்க. ப்ரெக்னென்சி லாஸ்ட் டைமில் கூட வந்து இதை நம்ம அதிகமாக வந்து ட்ரை பண்ணுவோம். காரணம் என்னென்னா, இந்த ப்ரெக்னென்சி டைமில் நமக்கு இடுப்புக்கு கொஞ்சம் வலி இல்லாமல் இருக்கணுன்றதுக்காக இது மாதிரி செய்ய சொல்லுவாங்க. பட் ஆனால் இது வந்து பார்த்திங்கன்னா நாள்பட்ட இடுப்பு வலியுமே ஈஸியாக போக்கிரும். கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ரெமெடி கட்டாயம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.